காரைக்குடியிலிருந்து விழுப்புரத்திற்கு வெறும் ஐம்பத்தி ஐந்து ரூபாயில் நீங்கள் ரயில் மூலமாக பயணம் செய்ய முடியும் என்று கூறினால் உங்களால் நம்ப முடியுதா? எப்படிங்க ஐம்பத்தி ஐந்து ரூபாயில போக முடியும்? காரைக்குடியிலிருந்து புதுக்கோட்டைக்கு போகணும்னாலே ஐம்பத்தி ஐந்து ரூபாய் தேவைப்படுமே அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அதற்கான ஒரு இணைப்பு ரயில் சேவை தான் தற்போது தினமும் இருந்து வருகிறது. இன்றைய தினம் காரைக்குடி, புதுக்கோட்டை போன்ற பகுதிகளிலிருந்து விழுப்புரம், கரூர், தஞ்சாவூர், கும்பகோணம் போன்ற பகுதிகளுக்கு எவ்வாறு ரயில் மூலமாக செல்ல முடியும், இன்றைய தினம் இந்த ஒரு இணைப்பு ரயில் சேவையை பற்றி தான் பார்க்க போறோம். மாலை நேரத்தில் எவ்வளவு கட்டணத்தில் இந்த பகுதிகளுக்கெல்லாம் செல்ல முடியும் என்பதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐம்பத்தி ஐந்து ரூபாயில் காரைக்குடியிலிருந்து விழுப்புரத்திற்கு செல்ல முடியும். ஐம்பது ரூபாயில் புதுக்கோட்டையிலிருந்து விழுப்புரத்திற்கு செல்ல முடியும். இது சாத்தியம்தான். தினமும் மாலை நேரத்தில் இந்த ஒரு இணைப்பானது காரைக்குடியிலிருந்து திருச்சிக்கும் திருச்சியிலிருந்து விழுப்புரத்திற்கும் என இருந்து வருகிறது. இந்த ஒரு இணைப்பு என்பது விழுப்புரத்திற்கு மட்டுமல்லாமல் குளித்தலை, கரூர், தஞ்சை, கும்பகோணம், மயிலாடுதுறை போன்ற பகுதிகளுக்கும் மாலை நேரத்தில் இருக்கிறது. வருகின்ற ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து ரயில் எண்ணை வந்து மாற்ற போறாங்க. அதனால நான் ரயில் எண்ணை குறிப்பிடாம போடுறேன். அந்த ரயில் எண்ணை வந்து டிஸ்பிளேல போடுறேன், அதுல நீங்க பாத்துக்கங்க. தினமும் மாலை மூன்று முப்பது மணிக்கு காரைக்குடியிலிருந்து புறப்படக்கூடிய பயணிகள் ரயிலை நீங்கள் ஏறினால் புதுக்கோட்டையிலிருந்து மாலை நான்கு பத்து மணிக்கு புறப்படும். தொடர்ச்சியாக திருச்சிராப்பள்ளிக்கு மாலை ஐந்து முப்பத்தி ஐந்து மணிக்கு இந்த பயணிகள் ரயில் சென்று சேரும் என இந்த ரயிலுக்கான ஒரு அட்டவணையாக இருக்கிறது. இந்த இணைப்பு ரயில்களில் நீங்கள் பயணிப்பதற்கு ஒவ்வொரு குறிப்பிடப்பட்டிருக்கும் ரயில் நிலையங்களிலேயே நேரடியாக டிக்கெட் எடுத்துக்கொள்ள முடியும். இதற்காக திருச்சி ரயில் நிலையத்தில் சென்றுதான் டிக்கெட் எடுக்க வேண்டும் என்று கிடையாது. காரைக்குடி, புதுக்கோட்டை போன்ற ரயில் நிலையங்களிலே இதற்கான டிக்கெட் எடுத்துக்கொள்ள முடியும். திருச்சிக்கு மாலை ஐந்து முப்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேர்ந்த பிறகு அடுத்த இருபத்தி ஐந்து நிமிடங்களில் திருச்சியிலிருந்து விழுப்புரம் செல்லக்கூடிய பேசஞ்சர் ரயிலானது புறப்படும். இந்த ரயில் ஸ்ரீரங்கம், அரியலூர், விருதாச்சலம், உளுந்தூர்பேட்டை வழியாக விழுப்புரம் வரை செல்லும். திருச்சியிலிருந்து தினமும் மாலை ஆறு மணிக்கு புறப்படக்கூடிய இந்த பேசஞ்சர் ரயிலில் ஏறினால் அரியலூருக்கு ஏழு ஐம்பதற்கும், விருதாச்சலத்திற்கு ஒன்பது ஐந்திற்கும், விழுப்புரத்திற்கு இரவு பத்து முப்பது மணிக்கும் என சென்று சேர முடியும். இதன் மூலமாக காரைக்குடியிலிருந்து மாலை மூன்று முப்பது மணிக்கு புறப்பட்டு இரவு பத்து முப்பது மணிக்கெல்லாம் விழுப்புரம் சென்று சேர முடியும். இந்த ரயிலுக்கான கட்டணம் காரைக்குடியிலிருந்து விழுப்புரம் வரை ஐம்பத்தி ஐந்து ரூபாயும் புதுக்கோட்டையிலிருந்து விழுப்புரம் வரை ஐம்பது ரூபாயும் என கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. இந்த இரண்டு ரயில்களுமே பயணிகள் ரயில் என்பதனால நீங்க குறிப்பிடப்பட்டிருக்கும் ரயில் நிலையங்களிலேயே இந்த ரயிலுக்கான பயணிகள் ஆர்டினரி அப்படிங்கிற டிக்கெட் வந்து நீங்க வாங்கிக்கலாம். இதே போலவே திருச்சியிலிருந்து கரூர் மார்க்கத்தில் செல்வதற்கும் ஒரு இணைப்பு ரயிலானது இருக்கிறது. திருச்சியில் மாலை ஐந்து முப்பத்தி ஐந்து மணிக்கு இறங்கிய பிறகு கரூர் செல்லக்கூடிய டெமு ரயிலானது திருச்சியிலிருந்து மாலை ஆறு இருபது மணிக்கு புறப்படும். குளித்தலைக்கு இரவு ஏழு பத்தொன்பதற்கும் கரூருக்கு இரவு எட்டு முப்பது மணிக்கும் என இந்த டெமு ரயிலானது சென்று சேரும். இதன் மூலமாக குளித்தலை கரூர் மார்க்கத்தில் செல்லக்கூடிய பயணிகள் இந்த ஒரு இணைப்பை பயன்படுத்த முடியும். காரைக்குடியிலிருந்து கரூர் வரை நாற்பது ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. புதுக்கோட்டையிலிருந்து கரூருக்கு முப்பது ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. இந்த இரண்டு ரயில்களுமே பயணிகள் ரயில் என்பதனால ஆர்டினரி டிக்கெட் எடுத்துட்டு நீங்க பயணம் செய்யலாம். அதே போலவே திருச்சியிலிருந்து தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை மார்க்கத்தில் செல்வதற்கும் ஒரு இணைப்பானது இருக்கிறது. ஐந்து முப்பத்தி ஐந்து மணிக்கு நீங்கள் திருச்சியில் இறங்கிய பிறகு ஆறு ஐந்து மணிக்கு சேலத்திலிருந்து மயிலாடுதுறை செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயிலானது திருச்சிராப்பள்ளியிலிருந்து புறப்படும். இந்த ரயில் மூலமாக தஞ்சை, கும்பகோணம், மயிலாடுதுறை போன்ற பகுதிகளுக்கு பயணம் செய்ய முடியும். இந்த ரயிலானது திருச்சிராப்பள்ளியிலிருந்து மாலை ஆறு ஐந்திற்கு புறப்பட்டு தஞ்சாவூருக்கு இரவு ஏழு பதினான்கிற்கும், கும்பகோணத்திற்கு எட்டு பத்தொன்பதற்கும், மயிலாடுதுறைக்கு இரவு ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கும் என சென்று சேருகிறது. இதன் மூலமாக இந்த பகுதிகளுக்கும் நீங்கள் காரைக்குடி, புதுக்கோட்டை போன்ற பகுதிகளிலிருந்து இந்த ஒரு இணைப்பை பயன்படுத்த முடியும். இதற்கான கட்டணம் என்பது சற்று வேறுபாடாக இருக்கும். ஏனென்றால் காரைக்குடியிலிருந்து திருச்சி வரை பயணிக்கக்கூடிய ரயில் என்பது பயணிகள் ரயிலாகும். ஆனால் சேலத்திலிருந்து மயிலாடுதுறை செல்லக்கூடிய ரயிலானது எக்ஸ்பிரஸ் ரயிலாகும். இதனால நீங்க காரைக்குடி, புதுக்கோட்டை போன்ற பகுதிகளிலிருந்து திருச்சிராப்பள்ளிக்கு பயணிகள் ரயில் டிக்கெட் எடுத்துட்டு திருச்சிராப்பள்ளியிலிருந்து இந்த பகுதிகளுக்கு எல்லாமே போறதுக்கு நீங்க அங்க போய் டிக்கெட் எடுத்துக்கணும். காரைக்குடியிலிருந்து திருச்சிராப்பள்ளிக்கு இருபத்தி ஐந்து ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. அதே புதுக்கோட்டையிலிருந்து திருச்சிராப்பள்ளிக்கு பதினைந்து ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. அல்லது நீங்க ஒரே டிக்கெட்டை பயணிக்கணும்னா காரைக்குடி, புதுக்கோட்டை போன்ற ரயில் நிலையங்கள்லேருந்தே மெயில் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற கேட்டகரி டிக்கெட் எடுத்துக்கணும். இது வந்து ஒரு பத்து ரூபாய் ஐந்து ரூபாய் டிஃபரண்ட்ல தான் இருக்குமே தவிர மற்றபடி பெரிய டிஃபரன்ஸ் எல்லாமே இருக்காது. அதனால காரைக்குடி, புதுக்கோட்டை போன்ற பகுதிகளிலிருந்து தஞ்சை, கும்பகோணம், மயிலாடுதுறை போன்ற பகுதிகளுக்கு பயணிக்கும் பயணிகள் மெயில் எக்ஸ்பிரஸ் டிக்கெட் எடுத்துட்டீங்கன்னா நீங்க நேரடியாக அகைன் திருச்சியில போய் டிக்கெட் எடுக்கணும்லாம் தேவையே கிடையாது. திருச்சி ஜங்ஷன்ல போய் இறங்கி அடுத்த ரயில்ல மாதிரி நீங்க எளிதாக செல்ல முடியும். மீண்டும் டிக்கெட் எடுப்பதற்கான தேவை வந்து இருக்காது. எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம்னா காரைக்குடியிலிருந்து தஞ்சாவூர் வரைக்கும் சாதாரண பேசஞ்சர் டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்து ரூபாய். அதே எக்ஸ்பிரஸ் என்பது அறுபத்தி ஐந்து ரூபாய், வெறும் பத்து ரூபாய் தான் டிஃபரன்ஸ். அதே புதுக்கோட்டையிலிருந்து தஞ்சாவூருக்கு எடுத்துக்கிட்டோம்னா நாற்பத்தி ஐந்து ரூபாய் பேசஞ்சர் டிக்கெட்டாக இருக்கிறது. அதே எக்ஸ்பிரஸ் பொறுத்த வரைக்கும் ஐம்பது ரூபாய், வெறும் ஐந்து ரூபாய் தான் டிஃபரன்ஸா இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு நிலையங்களுக்கும் பத்து ரூபாய், பதினைந்து ரூபாய், ஐந்து ரூபாய் இந்த மாதிரி ஒரு டிஃபரன்ஸ் தான் இருக்கும். அதனால நீங்க தாராளமா மெயில் எக்ஸ்பிரஸை எடுத்துட்டு போகலாம். இப்போ ரிட்டர்ன் டைரக்ஷன்ல விழுப்புரம், கரூர், மயிலாடுதுறை போன்ற பகுதிகளிலிருந்து மீண்டும் எப்படி புதுக்கோட்டை, காரைக்குடி போன்ற பகுதிகளுக்கு வருவது என்பதை பார்க்கலாம். விழுப்புரத்திலிருந்து காலை ஐந்து பத்து மணிக்கு புறப்படும் ரயில் விருதாச்சலத்திலிருந்து ஆறு மணிக்கும் அரியலூரிலிருந்து ஏழு ஐந்து மணிக்கும் என புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு காலை ஒன்பது மணிக்கு வந்து சேருகிறது. அதே போலவே கரூரிலிருந்து காலை ஏழு இருபது மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் குளித்தலையிலிருந்து காலை எட்டு பதினைந்திற்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு காலை ஒன்பது இருபது மணிக்கு வந்து சேர்கிறது. மயிலாடுதுறையிலிருந்து சேலம் செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயிலானது காலை ஆறு இருபது மணிக்கு புறப்படும். கும்பகோணத்திலிருந்து ஏழு நான்கிற்கும் தஞ்சாவூரிலிருந்து எட்டு மூன்றுக்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு காலை ஒன்பது முப்பது மணிக்கு வந்து சேரும். இந்த மூன்று ரயில்களும் ஒன்பது மணியிலிருந்து ஒன்பது முப்பது மணிக்குள் திருச்சிராப்பள்ளிக்கு வந்து சேருகிறது. அதன் பிறகு நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு திருச்சிராப்பள்ளியிலிருந்து காரைக்குடி செல்லக்கூடிய பயணிகள் ரயிலானது திருச்சியிலிருந்து காலை பத்து பதினைந்து மணிக்கு புறப்படும். அந்த ரயிலில் நீங்கள் ஏறினால் புதுக்கோட்டைக்கு காலை பதினொன்று மணிக்கு வந்து சேர முடியும். தொடர்ச்சியாக காரைக்குடிக்கு மதியம் பன்னிரண்டு பத்து மணிக்கு வந்து சேர முடியும். இதன் மூலமாக ஏழு மணி நேரத்தில் நீங்கள் விழுப்புரத்திலிருந்து காரைக்குடிக்கு வந்து சேர முடியும். இந்த ஒரு இணைப்பை பயன்படுத்தி காரைக்குடியிலிருந்து திருச்சி வரை செல்லக்கூடிய இந்த பேசஞ்சர் ரயிலானது திருச்சி வரை மட்டுமே செல்லாமல் பல்வேறு பகுதிகளுக்கு இணைப்பை வழங்குகிறது. மிகவும் குறைந்த கட்டணமான பேசஞ்சர் கட்டணத்தில்.
இதன் மூலமாக குறைந்த கட்டணத்தில் நீங்கள் நீண்ட தூரம் பயணம் செய்ய முடியும். பயண அலைச்சல், பயண நேரம் என்பது மிகவுமே குறைவாகவே இருக்கும். எனவே இந்த இணைப்பு ரயில் சேவைகளை பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ரயில்கள் அனைத்திற்குமே இடைவெளி நேரம் என்பது சற்று அதிகமாகவே இருக்கிறது. நீங்க கேட்கலாம், காலதாமதம் வந்துச்சுன்னா அந்த ட்ரெயின் போயிருமே அப்படின்னு. இந்த ரயில்களுக்கு எல்லாமே முப்பது நிமிடம் அல்லது நாற்பத்தி ஐந்து நிமிடம், ஒரு மணி நேரம் என பல்வேறு கால இடைவெளி இருப்பதனால காலதாமதமாக வந்தாலும் பயணிகள் ரயில்களில் மாறிக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக அது அமையும். பயணிகள் இந்த ரயில் சேவைகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.